Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ரசம் ரெசிபி தான். அது தேங்காய் பால் ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக புளி வந்து நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். இது கூட ஒரு 2 தக்காளி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த 2 தக்காளி சேர்த்துட்டு இதையும் நல்லா இதோட சேர்த்து கரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். rasam podi ஏற்கனவே நம்ம rasam podi ரெசிபி வந்து 2 வாட்டி போட்டிருக்கோம் நம்ம வீடியோவில். நான் அதோடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோடைய லிங்க் தரேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு rasam podi சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு கடுகு, இது வந்து கட்டி பெருங்காயம் தான், கருப்பாக இருக்கிறது கட்டி பெருங்காயம். இது நான் சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 10 பல்லு 10 சின்ன வெங்காயம் வந்து தேங்காய் பால் ரசத்துக்கு மட்டும் வெங்காயம் போடுவோம். நம்ம நார்மல் ரசத்துக்கு போட மாட்டோம். என்னடா வெங்காயம் போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த தேங்காய் பாலுக்கு ஃப்ளேவர் வந்து இதுதான் சூப்பராக எடுத்து கொடுக்கும். அதுக்காக சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 10 வெங்காயம் சேர்த்துங்க, பெரிய வெங்காயம்லாம் சேர்த்துடாதீங்க. இது வந்து ஒரு 5 காஞ்ச மிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே இது எண்ணெயில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு 4 பல் அளவுக்கு பூண்டு மட்டும் இடித்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப பூண்டு நம்ம ரசத்துக்கு சேர்ப்போம், ஆனால் இது வந்து சும்மா ஃப்ளேவருக்காக லைட்டாக மட்டும் சேர்த்துக்குங்க. தேங்காய் பால் ரசம்னும் போது இதோடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, அதுக்காக. இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து எடுத்து இதில் சேர்த்துடலாம். ஸ்லோலியே வச்சுக்கோங்க. லைட்டாக கொதிச்சு வரும்போது நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறத அதில் சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் வந்து லைட்டாக கொதிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி சமயத்தில் வந்து இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறது ஒரு கப்பளவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் ஒரு கப்பு ஊற்றின பிறகு லைட்டாக ஒரு அரை மூடி தேங்காய் இருக்கும். இது ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான் எடுத்து ஊற்றிருக்கேன், செகண்ட் பால்லாம் ஊற்றலை நான். அது வரையும் ஊற்றிட்டு லைட்டாக ஒரு கலர் கிளறி விட்டு இந்த சுற்றி நுர வரும்போது ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா தேங்காய் பால் வந்து திரிஞ்சு போகும். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன் கேஸை. இப்போ இதேமாதிரி நீங்கள் தேங்காய் பால் ரசம் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.